வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. இன்றைக்கி என்ன பதிவு, என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, திருப்பூரில் நாங்கள் ஒரு காய்கறி கடை வச்சுருக்கோங்க. காய்கறி கடை வச்சா என்னென்ன நல்லது, என்னென்ன கெட்டது அப்படின்னு அதை பற்றின ஒரு சின்ன பதிவு. என்னென்ன நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த தொழில் அப்படிங்கிற ஒரு கௌரவம் மட்டும்தான் இருக்கும். கௌரவம் கூட இல்லை, ஒரு ஒரு அங்கீகாரம் இருக்கும். சொந்த தொழில் அப்படின்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் என்னென்ன கெடுதல் அப்படின்னு தெரியுங்களா? நாலு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக முடியாது, கோயில் குளத்துக்கு போக முடியாது, பெத்தே போயிட்டாங்கனாலும் அவங்க வீட்டுக்கு ட டக்குன்னு போய் நிற்க முடியாது. ஏன்னு கேட்டால் கடையை பூட்டி வச்சா காய்கறி வேஸ்ட்டாக போயிடும், அழுகி போயிடும். அதனால் போக முடியாது. ஊர் உலகமே கோயிலுக்கு போவாங்க, போய் கோயிலில் போய் சாமி கும்பிட போவாங்க. நம்மளால் எங்கேயும் போக முடியாது. ஏன்னு கேட்டால் காய்கறி வேஸ்ட்டாக போயிடும். வீட்டில் உரம்பரைங்க வருவாங்க, உரம்பரைக்கு போய் வயிறார வாய்க்கு ருசியாக சோறாக்கி போட முடியாது. ஏன்னு கேட்டால் காய்கறி வேஸ்ட்டாக போயிடும். இதை விட முக்கியமான ஒரு விஷயம், கஸ்டமர் வந்து திரும்பி போனாங்கன்னா திருப்பி அடுத்த வேறு கடைக்கு போய் பழகிட்டாங்கன்னா, ஒரு நாள் நம்ம கடையை பூட்டிட்டு நம்ம வேறு கடையை பூட்டிட்டு நம்ம எங்கேயாவது நம்ம சொந்த சொந்த ஜோலி வந்துருச்சு போய் ஆகவங்க கட்டாயத்துக்கு போயிட்டோம்னா, அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அந்த கஸ்டமரை அடுத்த கடைக்கு போனாங்கன்னா மறுநாள் அந்த கடைக்கே போயிடுவாங்க. ஏன்னா அந்த கடை வந்து எப்போ திறக்கிறாங்க எப்போ பூட்டுறாங்கன்னே தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு கஸ்டமர் கலைஞ்சு போயிடுவாங்க. ஒரு கஸ்டமர் வந்து நம்ம நம்ம ரெகுலராக நம்ம கடைக்கு வர வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். குதிரை கொம்புன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் பழமொழி குதிரை கொம்பு. ஒரு ஒரு கஸ்டமரை நம்ம கடைக்கே வர வைக்கணும்னு நினைக்கிறது, மல்லிகை கருவேப்பிலை கொடுக்கறது, கவருக்கு பதிலாக கவருக்கு பதிலாக பை கொடுக்கறது, அஞ்சு ரூபா பை கொடுக்கறது, மல்லி மல்லி கருவேப்பிலை எவ்வளோ விலைக்கு விற்றாலும் நம்ம அதில் கொசுறு கொடுக்கணும், ஃப்ரீயாக கொடுக்கணும். அப்போ தான் நம்ம கடைக்கு வருவாங்க. அது பத்தாததுக்கு அவங்க பத்து ரூபா அஞ்சு ரூபா கம்மியாக கேட்டாலும் நம்ம கடை கொடுக்கணும், அப்போ தான் நம்ம கடைக்கு வருவாங்க. இவ்வளவும் தாண்டி நம்மளோட நல்லது கெட்டது அத்தனையும் இந்த கடையிலேயே போகும். அதாவது ஒரு ஜெயிலுக்கு போனால் ஒரு சிறைச்சாலையை அந்த கம்பிக்குள்ளே நிற்கிற மாதிரி தான் இந்த கடையும். சொந்த சொந்த தொழில் பண்ணுறவங்க அத்தனை பேத்துக்கு தெரியும். காய் கடை கா பொ பொதுவாக காய் கடையும் டீ கடையும் வச்சவங்களுக்கு இதனோட அருமை தெரியும். நான் என்ன பேசுகிறேன், எதுக்காக பேசுகிறேங்கிற அந்த என்னோட வழி தெரியும் அவங்களுக்கு, நிஜமாக தெரியும். காலையில் ஆறு மணிக்கு வந்தோம்னா நைட்டு பத்தரை வரைக்கும் இந்த கடைக்குள்ளே, இந்த கடை தான் நமக்கு ஜெயில். இந்த கடை விட்டு வெளியே போனால் நமக்கு கடைக்கு வர கஸ்டமரெல்லாம் நம்மளுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, எல்லாருமே கலைஞ்சு போயிடுவாங்க. அதனால் நம்ம இந்த கடையிலேயே இருக்கணும். தீபாவளி வந்தாலும் சரி, பொங்கல் வந்தாலும் சரி, ஆடி நோம்பி வந்தாலும் சரி, எது எது வந்தாலும் சரி. எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் சொல்கிற மக்களே, எங்கள் ஊர் பக்கத்தில், சேவூர் பக்கத்தில் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் சிவனோட அவதாரம் நரசிம்மர் நரசிம்மர் கோவில் நரசிம்மர் கோவில் பத்து வருஷத்துக்கு ஒருக்கா வந்து நோம்பி. அந்த நோம்பி காலையில் அஞ்சு மணிக்கு போயிட்டு காலையில் ஏழு மணிக்கு வந்துடலாம். என்னோட என் தம்பி இருக்கான், நீ வந்து மாற்றி விட்றோன்னா அவன் நைட் டியூட்டிக்கு ஆட்டோ ஓட்ட போயிட்டு என்னை மாற்றிட மாட்டேன்ட்டான். என்னால் போக முடியல. பத்து வருஷத்துக்கு ஒருக்கா தான் வரும். ஆனால் ரெண்டு மணி நேரம் கடை திறக்கலைன்னா கஸ்டமருக்கு போயிடுவாங்க அப்படின்னு நம்ம போக முடியல. இதுதான் எக்ஸாம்பிள்.
கோயிலுக்கு போய் நம்ம மனசார சாமியும் கும்பிட முடியாது. நம்ம வீட்டுக்கு வந்து உரம்புறைக்கு நம்ம சோறாக்கியும் போட முடியாது. அவங்ககிட்ட நம்ம நல்ல பேரும் வாங்க முடியாது. இதுதான் அத்தனை கடைக்காரங்களுக்கும் அத்தனை இதுதான் உண்மை. இவ்வளவு கொடுமை இருக்குது. சொந்த தொழில் சொந்த தொழில் இது வந்து சுய கௌரவம் அப்படி அப்படி இப்படின்னு என்னென்னமோ இதுக்கு நிறைய பேர் இருக்குது. நிறைய பேர் சொந்த தொழில் பண்ணுறவங்க இந்த மாதிரி காய்கறி கடை டீ கடை வச்சவங்க அத்தனை பேருமே ரொம்ப கஷ்டம்தான் படுவாங்க. வெளியே சொல்ல முடியாமல் அவங்களுக்கு அவங்களே உள்ளே இருக்கிற ஜெயில் இது. ஜெயில் தான். இந்த ஜெயில் விட்டு வெளியில் போனோன்னா கடைக்காரங்க கஸ்டமர் கடைக்கு வர கஸ்டமர்லாம் கலைஞ்சு போயிடுவாங்க. அந்த ஒரு காரணத்தை மனசுக்குள்ளே வச்சுட்டே ஒரு கோயிலுக்கு போக முடியாது, செத்து போனால் இளவுக்கு போக முடியாது, கல்யாணத்துக்கு போக முடியாது, காது குத்துக்கு போக முடியாது, எந்த நல்ல இடத்துக்கும் போக முடியாது. அத்தனையும் தாங்கிட்டு தான் இந்த கடைக்குள்ளே இருக்கிறோம். ஜெயிலுக்குள்ளே போனால் ஜெயிலுக்கு போனால் கம்பிக்குள்ளே இருக்கிறோம். இது நமக்கு நாமே வச்சுக்கிற ஜெயில் இது, சொந்த தொழிலுங்கிறது.
இதெல்லாம் யாரும் கேட்கலையே.